ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையிலே பாருங்க, அம்மா பிள்ளைங்க எல்லாம் மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து உட்காந்து விளையாடுறாங்க. இங்க பாருங்க, வாழை கொடுத்துருக்கா. எவ்வளோ அதை வாழை க்யூட்டாக பிடிச்சி பிடிச்சி பிடிச்சி. எப்பா அழகு தங்கம், அழகு தங்கம், அல்ஃபா அலீனான்னு அதுக்கு பேர் வச்சது தப்பாக போச்சுப்பா. அதுக்கு அலீனான்னு பேரே வச்சிருக்க கூடாது, வேற ஏதாச்சும் பேர் வச்சிருக்கணும். தட்டியா மாதிரி இந்த பாருங்க, அம்மாவை கட்டிக்கிட்டு. அலீனாங்கிற வேற எப்படி மாத்துறது? அலின் அலின்னு மாத்திடலாமா? ஆம்பளை பிள்ளை மாதிரி பண்றான்ப்பா இவ. பொம்பளையா ஆம்பளையான்னு எனக்கே தெரியல, பாயா கேர்ளானே எனக்கு தெரிய மாட்டேங்குதே. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் சேட்டை செம்ம சேட்டை. இங்கே பாருங்க, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டையை பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் நைனாவும் அல்லுவும் சண்டை போட்டுப்பாங்க. காலையில் நைனாவும் அல்லுவும் அம்மா ஃபைட்டு ஃபைட்டுனா என்ன, விளையாட்டு ஃபைட்டு தான். அவங்க கூட விளையாடிட்டு அப்படியே வந்து என்ன பண்ணிட்டா, என்னது இந்த குட்டி பசங்களோட சேர்ந்து இங்கே பாருங்க, அழகு பிள்ளை விளையாடுறீங்களா தங்க பிள்ளைங்க? அழகு பிள்ளை அம்மாட்ட அம்மாவும் பிள்ளைய விளையாடுறீங்களா? அவனை பாருங்க, என்ன அவங்கள மட்டும் கொஞ்சிட என்ன கொஞ்சலையா நீனு?
அவன் வாழை போட்டு கடிக்கிறான்.
அதனால அவனுக்கு பாருங்க கோவம் வந்துச்சு. நீ தானடா எங்க அம்மா கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருந்த, இப்ப சண்டைக்கு உன்னை கடிச்சு எடுத்துடுற பாரு, உன்னை கடிக்காம விட மாட்டேன்டா. அல்லுமா அழகி பொண்ணு, தங்க பொண்ணு.
ரோப்பை கழட்டவும் அவன் மாதிரியா இருக்கா. புது ரோப்பு வாங்கணும்.
அது ரோப்பு வாங்கி போடணும்ப்பா. ரோப்பு வந்து என்னன்னா அந்த மணியை தொலைச்சிட்டா. அந்த மணி தான் அவளுக்கு அழகு, கிளு கிளு கிளுன்னு கிட்ட. அந்த மணியில வெறும் ரோப்பா இருக்கு, எனக்கு அது பிடிக்கல. வெறும்.